தமிழகத்தில் விரைவில் amul பால் கிடைக்கும், மெதுவாகவும் வலுவாகவும் தமிழகத்தில் கால் பதிப்போம். amul நிறுவன நிர்வாக இயக்குனர் அமித் வியாஸ் பேட்டி. திருச்சியில் ஆர்கானிக் விவசாயம் பொருட்களின் கண்காட்சி கலையரங்கம் திருமண மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தந்த குஜராத் மாநிலத்தில் செயல்படும் amul நிறுவனத்தில் நிர்வாக இயக்குனர் அமித் வியாஸ் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், amul நிறுவனம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு இல் இருந்து விவசாயிகளின் கூட்டுறவு முயற்சியில் நடத்தப்பட்டு வருகிறது. amul நிறுவனம் கடந்த நான்கு வருடங்களாக ஆர்கானிக் உரம் தயாரிப்பில் ஈடுபட்டு வருகிறது. வரும் காலங்களில் தமிழகம் மற்றும் தென்னிந்தியா முழுவதும் எங்களது விவசாய உரம் மற்றும் அதன் சார்ந்த பொருட்களை விற்பனை செய்ய உள்ளோம். தற்போது குஜராத் மாநிலத்தில் மட்டுமே விற்பனை செய்து வந்தோம். எங்களது விற்பனையை விரிவுபடுத்தி உள்ளோம். தமிழகத்தில் ஏற்கனவே amul பால் பொருட்களான ice cream, butter, cheese, chocolate போன்றவை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. விரைவில் தமிழகத்தில் amul பால் கிடைக்கும். தற்போதும் அமெரிக்காவில் தமிழகத்தில் விரைவில் amul பால் கிடைக்கும், மெதுவாகவும் வலுவாகவும் தமிழகத்தில் கால் பதிப்போம். amul நிறுவன நிர்வாக இயக்குனர் அமி. தமிழகத்தில் விரைவில் amul பால் கிடைக்கும், மெதுவாகவும் வலுவாகவும் தமிழகத்தில் கால் பதிப்போம். amul நிறுவன நிர்வாக இயக்குனர் அமித் வியாஸ் பேட்டி. திருச்சியில் ஆர்கானிக் விவசாயம் பொருட்களின் கண்காட்சி கலையரங்கம் திருமண மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தந்த குஜராத் மாநிலத்தில் செயல்படும் amul நிறுவனத்தில் நிர்வாக இயக்குனர் அமித் வியாஸ் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், amul நிறுவனம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு இல் இருந்து விவசாயிகளின் கூட்டுறவு முயற்சியில் நடத்தப்பட்டு வருகிறது. amul நிறுவனம் கடந்த நான்கு வருடங்களாக ஆர்கானிக் உரம் தயாரிப்பில் ஈடுபட்டு வருகிறது. வரும் காலங்களில் தமிழகம் மற்றும் தென்னிந்தியா முழுவதும் எங்களது விவசாய உரம் மற்றும் அதன் சார்ந்த பொருட்களை விற்பனை செய்ய உள்ளோம். தற்போது குஜராத் மாநிலத்தில் மட்டுமே விற்பனை செய்து வந்தோம். எங்களது விற்பனையை விரிவுபடுத்தி உள்ளோம். தமிழகத்தில் ஏற்கனவே amul பால் பொருட்களான ice cream, butter, cheese, chocolate போன்றவை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. விரைவில் தமிழகத்தில் amul பால் கிடைக்கும். தற்போதும் அமெரிக்காவில் எங்களது கிளை நிறுவனத்தை தொடங்கியுள்ளோம். விரைவில் ஸ்பெயின் நாட்டிலும் எங்களது பிராண்ட் amul பெயரில் பொருட்கள் விற்பனை செய்யப்படும். நாங்கள் ஆந்திர மாநிலம் சித்தூரில் புதிதாக ஒரு கிளை நிறுவனம் தொடங்கியுள்ளோம். சித்தூரில் இருந்து பெங்களூருக்கு பால் சப்ளை செய்யப்படும். தமிழகத்தில் தற்போது சென்னையில் amul தயிர் கிடைக்கின்றது. மெதுவாகவும் வலுவாகவும் நாங்கள் தமிழகத்தில் கால் பதிப்போம். amul நிறுவனம் கூட்டுறவு நிறுவனம். விவசாயிகளிடமிருந்து எவ்வளவு பணம் பெறுகிறோமோ அது திரும்ப அவர்களுக்கு லாபமாக கிடைக்கும் வகையிலேயே எங்கள் நிறுவனம் செயல்படுகிறது என தெரிவித்தார்.
What you see here, all the products uh, like chrome also we manufacture uh, from the liquid slurry. We also have um, uh, for the vegetables we have the products, we have bio N P Ks, and these are all, let me tell you, whatever money that gets converted, it goes back to the farmer.
And uh, we have also started, uh, you know, uh, putting up the plant in Chittoor, and also we are starting the uh, production of this here nearby only. So all the farmers here would be benefited, and um, it will be good for the health of the people. That
Thought about Aavin products in Tamil Nadu.
Aavin is also cooperative. See, let me tell you, like Amul is, Amul brand is a cooperative, Gujarat Cooperative Milk Marketing Federation. Aavin is for Tamil Nadu. Same way you go to Punjab, it's Verka. So these are all the model created after Amul was formed in nineteen forty-six. So in nineteen sixty-four, it was decided to replicate the model of Amul across the country. And that is the model that every state has got their own cooperative. And our aim is to support the cooperative. It's nothing to compete with the cooperative. It's our aim is to see that the farmers are ultimately benefited. What, whatever cooperatives are there, our aim should be very clear that we should support the farmers, how their income can be increased, how their livelihood can be increased upon, how best they can get the good services like veterinary services, how best they can give. Like now we have entered into agriculture. Till now we were only in uh, milk and uh, cattle feed, but now we are entering into all these things.
Actually, one of the political leader from Tamil Nadu, he is claiming that he, if he comes to rule, he will make all cattle rearers into government employees. Is that practically possible?
I cannot comment on that. That's not my domain. I am a professional. I believe in how we can best uh, support the farmer.
No, I mean cattle rearing gives that much profit.
See, I am not aware of that. Cat, see, in India, let me tell you, let's, let's talk about world, where the cattle at each farm are to the tune of five thousand, ten